வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம THALAIYATTI KITCHENல சக்கரவள்ளி கிழங்கு வச்சு ஒரு அடை செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. சக்கரவள்ளி கிழங்கு திருவி வச்சுருக்கிறேன். அதுக்கு மற்ற பொருள்லாம் ஒரு பெரிய வெங்காயம் சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். பச்சரிசி மாவு வந்து ஒரு ஐம்பது கிராம் வச்சுருக்கேன். ஒரு கார்ன்ஃப்ளவர் ரெண்டு ஸ்பூனு, கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை, வெங்காயம், கொஞ்சம் பச்சை மிளகா, ஒரு சின்னது பச்சை மிளகா வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இங்கே வந்து ஒரு மூடி தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன், திருவி வச்சுருக்கேன். இப்போ இதெல்லாம் நம்ம கலந்துக்கலாம். இப்போ இந்த திருவி வச்சுருக்க நம்ம சக்கரவள்ளி கிழங்கோட இந்த தேங்காய் பூ இதெல்லாம் சேர்த்துக்கலாம். வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை கொஞ்சம், கொத்தமல்லி. அடுத்து கார்ன்ஃப்ளவர் மாவு வச்சுருக்கோம்ல, அது ரெண்டு ஸ்பூன் வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ பச்சரிசி மாவையும் அதோட சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான கொஞ்சம் உப்பு, ஒரு கால் ஸ்பூன் போல் உப்பு சேர்த்துக்கலாம். பத்து சேர்த்துக்குவோம். இஞ்சி பூண்டு விழுது உங்களுக்கு சின்னதாக இருந்தால் கட் பண்ணி போட்டுக்கோங்க, இல்லைன்னா விழுது அரைச்சி போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூனு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். ஒரு கா அரை ஸ்பூன் போல் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கால் ஸ்பூன் போல் கரம் மசாலா சேர்த்துக்குவோம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாம். ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றாமல் எல்லாத்தையும் நல்லா கலந்துக்கோங்க. நல்லா ஒரு பெரிய கிழங்கா இருந்துச்சுன்னா இந்த அளவுக்கு வந்துடும். ஒரு கிழங்கு எடுத்து தான் திருவி வச்சுருக்கிறேன். இப்போ இந்த அளவு பிணைஞ்சிட்டோம். தண்ணி ஊற்றாமல் கொஞ்சம் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் போல் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த அளவு பிணைஞ்சாச்சு. இதை அப்படியே வச்சிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு தோசைக்கல் வச்சுக்குவோம். இப்போ ஒரு கல்லை வச்சாச்சு. நம்ம இப்போ இதுக்கு இப்போ ஒரு உருண்டை எடுத்து இப்படி உருட்டிக்கலாம். இந்த அளவுக்கு எடுத்துக்கிட்டு ஒரு மீடியமான அளவு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு நம்ம தட்டை சேர்க்க போகிறோமோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. இது நல்லா ஒரு இலையில வச்சு வாழையில இந்த மாதிரி வச்சுட்டு நல்லா எல்லா பக்கம் முடிய ரவுண்டாக தட்டிடுங்க.
நெய் உங்களுக்கு எது பிடிக்குதோ நெய் இல்லைன்னா எண்ணெய் இது சேர்த்துக்கோங்க, ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்கும். இப்போது கல் காஞ்சிருச்சு, கொஞ்சம் போல் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம தட்டி வச்சுருக்கிறத எடுத்து இது தோசைக்கல்லில் சேர்த்துருவோம். மிதமான தீயில வச்சுட்டு கொஞ்சம் இதை சுற்றி எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். இப்போ ஓரளவுக்கு கீ கீழே வெந்துருச்சு. இப்போ நம்ம திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டு லைட்டாக கொஞ்சம் போல் எண்ணெய் தேய்ச்சிக்கோங்க. இல்லை திருப்பி போடுறேன். இப்போ இந்த அளவுக்கு வெந்தோடனே ஸ்டவ் வந்து கம்மியாகவே வச்சுக்கோங்க. இப்போ இந்த அளவு வெந்ததுக்கப்புறம் நம்ம ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். இன்னொரு உருண்டையை விட்டு உருட்டிக்கோங்க. வச்சுட்டு எல்லா பக்கமும் நல்லா ரவுண்ட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கிட்டு, உங்களுக்கு நெய் வேணாலும் சேர்த்துக்குங்க. நான் எண்ணெய் தான் சேர்த்துட்ருக்கேன். நெய் சேர்த்தாலும் டேஸ்ட்டாகவே இருக்கும். சுற்றி கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்குவோம். இப்போ ரெண்டாவது செஞ்சுருக்கோம், அதையும் திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டு மிதமான தீயிலே வேக வைங்க. இப்போ இந்த அளவு வெந்தெண்ணெய் நம்ம பிளேட்டில் மாற்றிக்கலாம். இப்போ நம்ம அடையெல்லாம் செஞ்சு முடிச்சிட்டோம். நல்லா பாருங்கள், இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. நல்லா மெலிசாக ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்கும். தேங்காய் சட்னி உங்களுக்கு காரமாக சட்னி வேணாலும் கார சட்னி வச்சுக்கலாம், ரெண்டுமே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. மெயினாக நம்ம பிள்ளைங்க வந்து ப்ளஸ் டூ tenth இதெல்லாம் எக்ஸாம் எழுதுறாங்க இல்லையா, அவங்களுக்கு நல்லா ஆக்டிவிட்டாக இருக்கணும், பிரெயினில் நல்லா ஞாபக சக்தி இருக்கணும். அப்படிங்கும்போது நம்ம காலை உணவில் வந்து ரெண்டு முட்டையும் இதையும் சேர்த்து கொடுங்க. நான் என் பையன் படிச்சுட்டு இருக்காங்க, அதனால் அவனுக்கு என்ன செய்யணும் அந்த அந்த ரெசிபி வந்து உங்களுக்கு வந்து போட்டுட்ருக்கேன். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு கொடுங்க குழந்தைங்களுக்கு நல்லா ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா அனைவரும் பகிர்ந்து கொள்ளுங்கள். பெல் பட்டன் அமைக்க யாரும் தெரிவிக்குமாறு கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி.